எல்லாருக்கும் வணக்கங்க. நல்ல வீட்டோட நிறைய பேர் ஃபார்ம் டைப்பில் ஒரு லேண்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி நான் கொண்டு வந்திருக்கேன். இது ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குது. இது நல்லா ரெடி பண்ணி நீட்டாக பார்க் மாதிரி கட்டி உங்களுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு நல்ல ஃபார்ம் டைப்பில் எல்லா மரம் வச்சு பிளான்டேஷன் வச்சுங்க சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டோட்டலாக அளவு வந்து அறுபது சென்ட்டுங்க. அறுபது சென்ட் நல்லா ஸ்கொயராக ஒரு வீட்டோட நமக்கு வந்திருக்குங்க. போரு சர்வீஸ் எல்லாமே நமக்கு நல்லா வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு த்ரீ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. ரோட்டுக்கு வெஸ்ட் சைடு மேற்கு சைடுங்க. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து வெஸ்ட் சைடு வரலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு கொஞ்சம் தூரம் போய் முள்ளுப்பாடி கேட்டுங்க, அதுலேருந்து நம்ம வெஸ்ட் சைடு வரலாங்க. ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, ஒண்டர்ஃபுல் ப்ராப்பர்ட்டி. ஃபார்ம் டைப்பில் நிறைய பேர் லேண்டை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கானவே ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாங்க. நல்ல ஒரு இயற்கையான ஏரியாவில் நல்ல மழை, உங்களுக்கு மழைக்கு பிரச்சனையே இருக்காது. இந்த ஏரியா வந்து மழைக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணணுன்னா நம்ம கலை எஸ்டேட் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. எங்கிட்ட வந்து கிளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் தேர்ட்டி லேக்ஸுக்கு ஒரு ஏக்கர் கிடைக்குமா, ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு அந்த மாதிரி கிடைக்குமா நிறைய கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஏரியாவில் உங்களுக்கு நல்ல லொக்கேஷனில் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு நீங்கள் கேட்குற பட்ஜெட்டுக்கு நம்ம லேண்டு வாங்கி கொடுக்கலாம். லேண்டோட வேரியேஷன், அதாவது லேண்டு வாங்கி கொடுக்கலாங்க. பட் ஏரியாவோட வேரியேஷன் கண்டிப்பாக ஆகும். உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லி சொல்லுங்கள், இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேண்டு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாங்க. Thank you.